வணக்கம். 2024 மற்றும் 2025 நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்று சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டத்தில் மாநகராட்சியின் மேயர் பிரியா பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நெருங்குவதால் சென்னை மக்கள் கவரும் வகையிலான சில அறிவிப்புகளும் இடம்பெற்றிருக்கிறதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று பட்ஜெட் தாக்கல் செய்ததில் வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதம் நாளை காலை 10 மணி அளவில் மாநகராட்சி ரிப்பன் மாளிகையில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை மாநகராட்சியின் இந்த 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்கான அறிவிப்புகள் இன்று வெளியாகி உள்ளன. சென்னை மாநகராட்சியின் 2024 மற்றும் 25 ஆண்டுக்கான பட்ஜெட்டை மேயர் பிரியா இன்று சென்னை மாநகராட்சியில் உள்ள ரிப்பன் மாளிகையில் காலை 10 மணிக்கு தாக்கல் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது வரி விதிப்பு மற்றும் நிதி நிலைக்குழு தலைவர் சர்ப ஜெயதாஸ் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார் என்று கூறப்படுகிறது. கடந்த நிதிநிலை அறிக்கையில் 2023 மற்றும் 24ஆம் நிதியாண்டின் வருவாய் தலைப்பில் வரவு மட்டுமே 4,131,000 என்று 4,01,31,000 என்றும், வருவாய் செலவினம் என்பது 4,46,29,000 கோடியாகவும், மூலதன வரவு செலவானது 3,55,04,500ஆகவும் என்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பட்ஜெட்டின் அறிவிப்புகள் புதிதாக தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதனை மேயர் பிரியாராஜன் தாக்கல் செய்தும் வருகிறார். மாநகராட்சி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச ஷூ மற்றும் அதன் உறை சாக்ஸுகளும் வழங்கப்படுகிறது என்று அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்குமே டேப் கையடக்க கணினி வழங்கப்பட உள்ளதாகவும், மாமன்ற உறுப்பினர்களின் வார்டு நிதி 40 லட்சத்திலிருந்து 45 லட்சமாக உயர்கிறது என்றும், அரசு அலுவலகங்களில் தமிழ் வாழ்க என பெயர் பலகை வைக்கப்பட வேண்டும் எனவும், தூய்மை பணியாளர்களுக்கு அனைவருக்கும் முழு உடல் பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் அந்த அறிவிப்புகள் கூறியுள்ளது. இந்த நிலையில் சொத்து வரி கடந்த ஆண்டை போல தொடரும் வரி உயர்வும் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். கடந்த ஆண்டை விட கூடுதலாக 200 கோடி பட்ஜெட்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மாதிரியான அறிவிப்புகளை எல்லாம் மேயர் பிரியாராஜன் அறிவித்திருக்கிறார். அதே போல திறமை மிக்க மாணாக்கர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஸ்டெம் பயிற்சி வழங்குதல் சென்னை நுங்கம்பாக்கம் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள science technology engineering mathematics academy of excellence பயிற்சி பள்ளிக்கூடத்தில் கடந்த 2021 மற்றும் 22ஆம் கல்வி ஆண்டு முதல் செய்யப்பட்டு வருகிறது. இத்திட்டமானது நல்ல வரவேற்பினை பெற்றதாகவும் இத்திட்டத்தை மேலும் விரிவுபடுத்த வேண்டும். அதனால் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிற்சி பயிலும் மாணவர்களுக்கு ஸ்டெம் பயிற்சி வழங்கப்படும் என்றும் இந்த அறிவிப்புகளை கூறியிருக்கிறார். அதே போல சென்னை பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கப்படும் என்றும் மேயர் பிரியாராஜன் கூறியிருக்கிறார். 2024 மற்றும் 25ஆம் கல்வியாண்டுல மொத்தம் 419 பள்ளிகளில் பயிலும் LKG வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பில் பயிலும் மாணாக்கர்களுக்கு தலா 2 செட் வீதம் 1,07,800 மாணாக்கர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சென்னை மழலையர் பள்ளிகளில் திருத்தப்பட்ட பாடத்திட்டத்தின் கீழ் புத்தகங்கள் அச்சிடப்படுதல் என்று கூறியிருக்கிறார். அதே போல LKG மற்றும் UKG பயிலும் குழந்தைகளுக்கு பாடங்களை செம்மையாகவும் மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் செயல்பாடு அடிப்படையான கற்றல், புதிய பாடத்திட்டங்கள், விலையில்லா வண்ண புத்தகங்கள் வழங்கப்படும் என்றும் மேயர் பிரியாராஜன் கூறி வருகிறார். இந்த நிலையில் மாணாக்கர்களை சென்னை பள்ளிகளில் 4 மற்றும் 5ஆம் வகுப்பில் பயிலும் 24,700 மாணாக்கர்களை சுற்றுலா அழைத்து செல்வதாகவும் கூறியிருக்கிறார். அதே போல மாணாக்கர்களை தம் கற்றல் திறனை மேம்படுத்தும் விதமாகவும் இந்த வருடம் கிட்டத்தட்ட சென்னையில் 208 தொடக்கப் பள்ளிகள் மற்றும் 130 நடுநிலைப் பள்ளிகள் 4 மற்றும் 5ஆம் வகுப்பில் பயிலும் 24,700 மாணாக்கர்களை சென்னைக்கு சுற்றியுள்ள இடங்களுக்கு சுற்றுலா தலங்களுக்கு பள்ளி சுற்றுலா அழைத்து செல்வதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் 338 பள்ளிகளுக்கு பள்ளி ஒன்றுக்கு 5 வீதம் பச்சை வண்ண பலகைகள் வழங்குதல் என்ற வீதம் 208 தொடக்க பள்ளிகளுக்கு 130 நடுநிலை பள்ளிகள் என மொத்தமுள்ள 338 பள்ளிகளுக்கு தலா 5 பச்சை வண்ண பலகைகள் வழங்கப்படும் என்றும் இந்த அறிவிப்பு கூறியிருக்கிறது. தொடர்ந்து அதே போல 419 சென்னை பள்ளிகளில் உடனடியாக பழுதுபார்க்கும் பணிக்கு, அதாவது இம்ப்ரெஸ் அமௌண்ட் என்ற நிதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை தொடக்க பள்ளிகளுக்கு தலா 25,000 வீதமும், 130 சென்னை நடுநிலை பள்ளிகளுக்கு தலா 30,000 வீதமும், 46 உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் 35 சென்னை மேல்நிலைப் பள்ளிகளுக்கு என 81 பள்ளிகளுக்கு தலா 50,000 வீதம் என பள்ளிகளில் ஏற்படும் சிறு சிறு பராமரிப்பு செலவுகளை இதர செலவினங்களை மேற்கொள்வதற்கு, அதாவது இம்ப்ரெஸ் அமௌண்ட் என்ற ஒரு தொகை வழங்கப்பட உள்ளதாகவும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் அந்த அறிவிப்பை கூறியிருக்கிறார். அதே போல சென்னை பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட LKG வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையில் பயிலும் மாணாக்கர்களுக்கு தலா 2 எண்ணிக்கை வீதம், அதாவது 2 செட்டு டிரெஸ் வீதம் 1,20,175 மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கப்படும் என்றும் இந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மகளிர் முன்னேற்றத்துக்கான சமுதாய கல்லூரிகள் தொடர்ச்சி தொழில் பயிற்சி வசதிகளை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. ஆழ்வார்பேட்டை மற்றும் புரசைவாக்கம் பகுதிகளில் செயல்பட்டு வரும் 2 சமுதாய கல்லூரிகளில் மகளிர் முன்னேற்றத்திற்கான தொழில் பயிற்சி அளிக்க பயிற்றுனர் ஊதியம், பயிற்சிக்கான பொருட்களை கொள்முதல் செய்ய இந்த ஒதுக்கீடு பயன்படுத்தப்படும் என்றும் பிரியாராஜன் அறிக்கையில் கூறியிருக்கிறார். மேலும் 255 பள்ளிகளில், அதாவது சென்னையில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, நடுநிலைப் பள்ளி உள்ளிட்ட அரசு பள்ளிகளில் 255 பள்ளிகளில் CCTVகள் உடனடியாக பொருத்தப்படும் என்றும் கூறியிருக்கிறார். அதாவது இந்த கல்வியாண்டில் 117 சென்னை தொடக்கப் பள்ளிகள் மற்றும் விரிவாக்கம் செய்யப்பட்ட மண்டலங்கள் 1, 2, 3, 7, 11, 12, 14 மற்றும் 15 ஆகியவற்றிலிருந்து இணைக்கப்பட்ட 138 பள்ளிகளிலும் மொத்தமாக 255 பள்ளிகள் இருக்கின்றன. இந்த பள்ளிகள் முழுவதுமாக மாணவர்களின் பாதுகாப்பை நலப்படுத்துவதற்காகவும் மாணவர்களுடைய சேஃப்டி கன்சர்ன்ஸ் பாதுகாக்குவதற்காகவும் அந்த சிசிடிவி வைக்கப்படும் என்றும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே கூறப்பட்டது போல திறமை மிக்க மாணாக்கர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஸ்டெம் பயிற்சியும் வழங்கப்படும் என்று கூறியிருக்கார். மாநகராட்சியின் கீழ் இயங்கும் தொழில் பயிற்சி நிலையத்தை மேம்படுத்துவதும் ராயப்பேட்டையில் செயல்படும் தொழில் பயிற்சி நிலையத்தில் பல்வேறு பிரிவுகளில் தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தொழில் பயிற்சி நிலையத்தில் உள்ள 2 வகுப்பறைகள் புதிதாக கட்டப்படும் என்றும் மற்ற அறைகள் பழுது பார்க்கப்படும், இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்படும், மாணவர்களுக்கு மிதிவண்டி, சீருடை மற்றும் extra skill training outside என்ற ஒரு திட்டமும் இதில் நடைமுறைப்படுத்தப்பட்டு என்று மேயர் பிரியாராஜன் கூறியிருக்கிறார். இந்த நிலையில தற்பொழுது வரை மேயர் பிரியாராஜனுடைய இந்த அறிவிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.